நமஸ்தே. ஸ்ரீ Amma Bhagavan சரணம். என் கணவர் பொதுத்துறை வங்கியில் வங்கி அதிகாரியாக இருந்தார். லெவல் மூன்றுக்கான பதவி உயர்வுக்காக அவர் தனது நண்பர்கள் நான்கு பேருடன் சேர்ந்து தயாராகிக் கொண்டிருந்தார். அவர் ஒரு சிறந்த மாணவர், திறமையானவர் மற்றும் அவரது பாடத்தில் ஆழ்ந்த அறிவை கொண்டவர். தேர்வுக்கு சக ஊழியர்களுக்கு உதவி செய்து வந்தார். அவர்கள் அனைவரும் எழுத்துத் தேர்வில் கலந்து கொண்டனர் மற்றும் அவர்களின் தேர்வு முடிவுகள் ஆச்சரியகரமாக இருந்தன. எனது கணவரால் எழுத்துத் தேர்வில் தகுதி பெற முடியவில்லை. அங்கு அவரது குழுவில் இருந்து பாடத்தில் ஆழ்ந்த அறிவு இல்லாத இருவர் தகுதி பெற்றனர். இடஒதுக்கீடு அடிப்படையில் கூடுதல் மதிப்பெண்கள் பெற்றிருந்தனர். என் கணவர் மிகவும் அதிர்ச்சியடைந்தார். எங்கள் திருமண வாழ்க்கையில் முதல் முறையாக அவரது கண்களில் கண்ணீரை நான் கவனித்தேன். நான் அவருக்காக மனமுடைந்து போனேன். நான் ஸ்ரீ அம்மா பகவானின் கமல திருவடிகளில் சரணடைந்து பரீட்சைக்காக கடுமையாக உழைத்த என் கணவருக்கு நீதி வழங்குமாறு பிரார்த்தனை செய்தேன். அதற்காக எனது தெய்வீக பெற்றோருக்கு ஏழு நாட்கள் அவகாசம் கொடுத்தேன். கருணைமிகு Amma Bhagavan என் பிரார்த்தனைக்கு பதிலளித்தார். திடீரென்று இரண்டாவது முறையாக எழுத்துத் தேர்வை நடத்துமாறும் அதில் திறமை அடிப்படையில் வேட்பாளர் தேர்ந்தெடுக்கப்படுவார் என்றும் வங்கி தெரிவித்தது. அந்த வங்கி வரலாற்றில் இப்படி ஒரு சம்பவம் நிகழ்ந்ததில்லை. என் கணவர் எழுத்துத் தேர்வில் கலந்து கொண்டு முழு மதிப்பெண்கள் பெற்றார். அவர் வாய்மொழி தேர்வில் மிகவும் சிறப்பாக செயல்பட்டு தேர்வானார். அவர் தனது பணிநிலை பிரிவில் மூன்றாம் நிலைக்கு பதவி உயர்வு பெற்றார். சில ஆண்டுகளுக்குப் பிறகு அவர் ஸ்ரீ பகவானின் தனிப்பட்ட தரிசனத்திற்கு தனது தாயுடன் பொன் நகரத்திற்கு சென்றார். என் கணவர் பகவானை தரிசனம் செய்ததில் மட்டற்ற மகிழ்ச்சியடைந்தார். அவர் ஓய்வு பெறுவதற்கு முன் தனது பணிக்குழுவில் ஏஜிஎம் நிலை வரை உயர வேண்டும் என்று ஸ்ரீ பகவானிடம் பிரார்த்தனை செய்தார். அதுவும் எங்கள் அன்பான இறைவனால் நிறைவேற்றப்பட்டது. எங்கள் வாழ்வில் இத்தகைய ஆசீர்வாதங்களை பொழிந்ததற்கும் மாபெரும் அற்புதங்களை செய்ததற்கும் பிரியமான அம்மா பகவானுக்கு நாங்கள் மிகவும் நன்றியுள்ளவர்களாக இருக்கிறோம். என்றென்றும் தங்களின் கமல போர் பாதங்களில். ஸ்ராபனி தாஸ், புவனேஸ்வர், ஒடிஷா.